தளபதி விஜய் ரசிகர் மன்றம் உணவு வழங்கும் திட்டம் ஆரம்பிச்சு நாற்பத்தி மூன்றாவது வாரமாக வெற்றி நடை போடுகிறது. வாங்க எப்படி இருக்குன்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் என்று கேள்விப்பட்டிருப்போம், பழமொழி இருக்கு. அது மாதிரி அன்னதானத்தை வழங்கிய விஜய் ரசிகர் மன்றம் கலக்கி கொண்டிருக்காங்க இந்த ஏரியாக்குள்ள. எங்களுக்கு கேள்விப்பட்ட உடனே பிரமிப்பா இருந்துச்சு. நாம நேரில் போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு இன்னைக்கு நேரடியாக வந்திருக்கோம், களத்தில் பார்த்துட்டு இருக்கோம். நீங்களும் இதே மாதிரி சிறப்பான தகவலை செய்யறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். விஜய் ரசிகர் மன்றம் இந்த உணவு வழங்கும் திட்டம் மென்மேலும் வளர எங்களுடைய வாழ்த்துக்கள்.
வணக்கங்கண்ணா. தளபதி உணவு திட்டம்னா என்ன? எத்தனை நாளாக பண்ணிட்டு இருக்கிறீங்கண்ணா?
வணக்கம். தளபதியின் தளபதி விஜய் ரசிகர்கள் சார்பாக இடைப்பாடி தாவாந்தரு பகுதியில் எஸ் எஸ் சி சந்திரசேகர் அவர்கள் ஆணைக்கிணங்க நாற்பத்தி மூன்றாவது வாரமாக உணவு திட்டம் வழங்கி கொண்டிருக்கிறோம். மிகவும் சிறப்பாக இடைப்பாடி பஞ்சமுக விநாயக பெருமான், முனீஸ்வரர், காளியம்மன் அருளால் தளபதியின் ரசிக சொந்தங்கள் நாற்பத்தி மூன்றாவது வாரமாக சீரும் சிறப்புமாக உணவு தானத்தை வழங்கி கொண்டிருக்கிறோம். இது எங்களுக்கு இலக்கு ஆயிரம் வாரத்தை நோக்கி செயல்படுவதாக உறுதி பூண்டுள்ளோம். இதற்கெல்லாம் காரணம் எங்களது ஐயா எஸ் ஏ சி சந்திரசேகர் அவர்கள். அவருடைய ஆசியுடன், தளபதியுடன் அருளாசியுடன் மீண்டும் சிரம் மீண்டும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாங்கள் இந்த திட்டத்தை ஆரம்பிக்கும் போது எங்களிடம் நாற்பத்தி ஐந்து உறுப்பினர்கள் இருந்தனர். இன்று எண்பத்தி ஐந்து உறுப்பினர்கள் உள்ளனர். அதனால் இன்றைய உணவு திட்டத்தில் தம்பி கதிர்வேல் அவர்களும் இடைப்பாடி குமரன் தேட்டரின் உரிமையாளர் அண்ணன் ராஜன் அவர்களும் இணைந்து இன்றைய உணவு தானத்தை வழங்கினார்கள். அவர்களும் அவர்களுடைய இரு குடும்பமும் மேன்மேல் வளருமாறு தளபதி விஜய் ரசிகர்கள் சார்பாகவும் ஐயா எஸ் எஸ் ஏ சி சந்திரசேகரன் ஐயா அவர்கள் சார்பாகவும் எங்களது தளபதி விஜய் ரசிகர்கள் தலைமை சேலம் மாவட்ட இடைப்பாடியின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு இந்த பேஸ்புக் பேஸ்புக் மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் யூடியூப் சேனலான Naan Padikkaadhavan என்ற யூடியூப் சேனல் தம்பி தங்கராஜ் அவர்களும் சதீஷ்குமார் அவர்களும் இந்த சேனலை மேன்மேலும் முன்னெடுத்து சென்று கடவுளுடைய அருளாசியுடன் ஐயா சந்திரசேகருடைய அருளாசியுடன் அடுத்த வருடம் வருவதற்குள் இடைப்பாடி பகுதியில் நம்பர் ஒன் சேனலாக Naan Padikkaadhavan சேனல் இருக்க வேண்டும் என்று கடவுளை வேண்டிக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவோர் தளபதி விஜய் ரசிகர்கள் தலைமை சேலம் மாவட்டம் இடைப்பாடி என்பதை நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
படிக்கலாம். அதே மாதிரி நம்ம சேனலை பாராட்டி நமக்கு பொன்னாடை வழங்கினாங்க. அது எங்களுக்கு அதிர்ச்சிகரமாகவும் சந்தோஷமான செய்தியுமா இருந்துச்சு. அதனால் நம்ம சேனல் சார்பாக ரத்தின் அண்ணனுக்கும் மற்றும் விஜய் நற்பணி மன்றத்துக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இந்த அன்னதானத்தை பத்தி வாங்க நேர்ல கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
தம்பிங்களா, உங்கள் பேர் என்ன?
என் பேர் மேகநாதன், எஸ் மேகநாதன்.
மேகநாதனா?
என் பேர் சுதர்சன். என் பேர் வினோத்.
ஓகே, எங்கே சாப்பாடு போட்டாங்க?
நான் விஜய் ரசிகர் மன்றம்.
வார வாரம் போடுறாங்களா?
வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை போடுறாங்க.
ஞாயிற்றுக்கிழமை கண்டா போடுறாங்களா? சாப்பாடெல்லாம் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கா?
ஆ
ஓகே, இது இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆ ரொம்ப
நிறையா இல்லை சின்னதாக இருக்குது. இந்த மாதிரி நல்ல விஷயங்களா இருக்குது. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நாங்கள் நல்லதாக தான் நினைக்கிறோம்.
நல்லதாக நினைக்கிறீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லாதவங்களுக்கெல்லாம் செய்கிறாங்க, அதனால நாங்கள் நல்ல விஷயமா நினைக்கிறோம்.
இப்போ நீங்களும் இளைஞர்கள்லாம் பெருசாகிட்டு இந்த மாதிரிலாம் நல்ல நல்ல உதவி திட்டங்கள்லாம் செய்வீங்களா?
ஆ செய்வோம்.
ஓகே, இது ஒரு ரோல் மாடலாக இருக்குதுல்ல பார்க்கறதுக்கு. ஆ, இனிமேல் நடிகர் அப்படின்னா பின்னாடி போகிறத விட்டுட்டு இந்த மாதிரி நான் ஆர்வமான விஷயம், சாப்பாடு போடுறது, அதை அடுத்து உங்களுக்கு உதவி செய்கிறது, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் இப்போ அவங்க அண்ணங்கள்லாம் முன்னெடுத்திருக்காங்க.
ஆமாங்கண்ணா,
நீங்களும் அதே மாதிரி கண்டிப்பாக செய்வீங்களா?
கண்டிப்பாக செய்வோம்.
ஓகே, உறுதிமொழி எடுத்துக்கோ, கண்டிப்பாக செய்வோம்.
ஓகே, உறுதிமொழி கண்டிப்பாக செய்வோம்.
ஓகே தம்பி, thank you.
எத்தனையோ ரசிகர் மன்றங்கள், நடிகர்கள் எல்லாருமே நம்ம பார்த்துருப்போம். இருந்தாலும் உணவு வழங்குற ரசிகர் மன்றத்தை நம்ம முத முத இப்போ தான் பார்க்குறோம். ஸோ அவங்களுடைய இந்த முயற்சி மென்மேலும் வெற்றி பெற நம்ம ஊர் மக்கள் சார்பாகவும் Naan Padikkaadhavan YouTube channel சார்பாகவும் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
Naan Padikkaadhavan இன்றைய தகவல்.